Hi friends, காலை வேலை முடிச்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மதியத்துக்கு என்ன சமைக்கலான்னு ஒரு பிளானிங்கில் தான் இருப்போம். அது மாதிரி நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்களோ அதை அப்போவே எடுத்து வெளியில் வைக்கிறத வச்சுட்டு, புளி ஊற வைக்கிறதுனா வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிச்சன் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸாக வேலை பார்க்கவும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் கிச்சன் டிப்ஸ், குக்கிங் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி நாட்டு மீன் தாங்க எடுத்திருக்கேன், ஜிலேபி மீன். இது கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் எப்படி சமைக்கலாங்கிறத சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்சியை இதை மாதிரி ஒரு காட் மேலே வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நகர்த்துறதுக்கு. இல்லைன்னா அப்படியே ஸ்டிஃபாக பிடிச்சிக்குது, அதனால தான் இதை மாதிரி வச்சுருக்கேன். அடுத்த டிப்ஸ் பாருங்கள். இதை மாதிரி முத்தின தேங்காயாக இருந்துச்சுன்னா அரைப்பட கஷ்டமாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா ஃபைனாக அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா அரைஞ்சிடுச்சு பாருங்கள். இது போல் கொப்பரை தேங்காய் எவ்வளோ அது கொப்பரையாக இருந்தாலுமே தண்ணி நாம் ஊற்றி நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கனாலே சாஃப்டாக ஆகிடும். அதுக்கு பிறகு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு மீனை பொறுத்தவரை நிறைய புளி சேர்க்கணும். புளிப்பு உரப்பாக செஞ்சிங்கன்னா கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி நார்மலாக சேர்ப்போம் கடல் மீனுக்கு. இப்போ ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்குமே நான் இப்போ நான் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன். சிலருக்கு நாட்டு மீன் பிடிக்காது, ரொம்ப கவுச்சி அடிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கவுச்சி ஸ்மெல் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம புளியும் நிறைய சேர்க்கணும். அதுபோல் தேங்காயும் ஒரு மூடி அளவுக்கு அரைச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்யும் பொழுது கடல் மீன் சமைக்கிறது போலவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காயும் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைக்கும் பொழுதும் நான் உப்பு சேர்த்து அரைச்சிருந்தேன், கொஞ்சமாக தான் அதுலேயும் ஆட் பண்ணியிருந்தேன், நல்லா பார்த்து சேர்த்துக்கோறேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா கத்திரிக்காய் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வெண்டைக்காய் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நான் நாலாக வகிந்துக்கிறேன். வகிந்துட்டு பிரித்து இப்படி பார்க்கணும். பார்த்துட்டிங்கன்னா சொத்தை இருந்தாலும் நமக்கு தெரியும். கத்திரிக்காய் காம்போடவே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு நாலாக இப்படி வகுந்துட்டு பிரித்து பாருங்கள். சொத்தை இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணியாச்சு, இன்னும் இருக்கட்டும். இப்போ புளிக்கரைசலில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது பெருசாக இருந்ததுனால ரெண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. கீரல் போட்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும் பொழுது நல்லா காரம் இறங்கிடும். நம்ம மிளகாய் தூளும் யூஸ் பண்ணுவோம், அதனால் பார்த்துக்கணுங்க. நல்லா ஒரு கை நிறைய கொத்தமல்லி காம்போடவே இதை மாதிரி சேர்த்துக்கோங்க.
மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழம் இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லியும் சேர்க்கறதுனால நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் மீன் குழம்பு தயாராகிடும், பார்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இதை மாதிரி வகுந்து வச்சுக்கோங்க, நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் குழம்புக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வெங்காயம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்காச்சும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெடித்து வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது நம்ம சோம்பு சேர்க்கும் பொழுது நல்லாயிருக்கும், கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் மீன் குழம்பு ரெடி ஆகிடும், பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம் இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கத்தரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தரிக்காய்க்கு பதில் வெண்டைக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இப்போ பெரட்டி பெரட்டி விட்டு இதை மாதிரி வதக்கிக்கலுங்க. பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நம்ம எண்ணெயிலேயே மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கும் பொழுது குழம்பும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கணுங்க. இது நல்லா வறுப்பட்டு வந்த பிறகு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போவே நாம் மீனையும் சேர்த்துக்கலாம். பொடி மீனாக இருந்ததுன்னா நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்கலாம் கொதித்த பிறகு. இது பெரிய மீனுங்கிறதுனால நம்ம ஆரம்பத்திலேயே மீனையும் சேர்த்துடணுங்க. தனித்தனியாக இதை மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் துண்டு பீஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீன் தலைப்பகுதியை மட்டுமே எடுத்திருக்கேன். நீங்கள் துண்டு மீனும் சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டுடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு வாரத்துலேயே ஒரு லிட்டர் எண்ணெய் காலி பண்ணிட்டியா அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் கேட்பாங்க. எண்ணெய் எப்படியும் எதுக்கு என்ன தேவையோ அதுக்கு சேர்த்து தான் ஆகணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வறுவல் செய்கிறோங்கிற பேரில் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அதை நம்ம மீனுன்னு சொல்ல முடியாதுங்க, மீனும் சரி கோழியும் சரி நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அந்த எண்ணெயை நம்ம கீழே ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. இந்த மீனை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதை அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. அதுக்கு பிறகு வறுக்க ஆரம்பிச்சிடுங்க.
தேங்காய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தோசைக்கல்லில் இதை மாதிரி எண்ணெய் தேவையான அளவுக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி சிக்கனமாக எப்படி எண்ணெய் செலவு பண்ணி மீன் வறுவல் செய்யலாங்கிறது தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் போட்டிருக்கேங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா இதை மாதிரி ரெண்டு பீஸ் மட்டும் போட்டு நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை நான் ஓரமாக வச்சுருக்கேன். ஏன்னா இந்த எண்ணெய் இதில் இருக்கிறதும் இறங்கிடும், அதுக்காக இப்போ நாம் ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு மூணு பீஸ் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்துட்டு இதையும் இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெயும் கொஞ்சமாக சலிஞ்சு வந்துடும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அதில் இன்னும் ஒரே ஒரு பீஸ் மீன் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். நான் மேலே மேலே எண்ணெயெல்லாம் ஊற்றலை பார்த்தீங்களா, அந்த இருந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துட்டோம். மீன் எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது. இதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் குழம்போட சேர்த்து விட்டுடலாம் இந்த எண்ணெயை. அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு எண்ணெய் மிச்சப்படுத்தலாமுங்க. இப்போ லஞ்சுக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு பார்க்கலாமா? இதை ஓரமாக இப்படி வச்சிடலாம். குறைவான எண்ணெயில் மீன் வறுத்துருக்கோம். இது எப்படி வறுப்பட்டிருக்கோ தெரியலையேன்னு நினைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப சூப்பராக வறுந்துருச்சு பாருங்கள். இப்போ மீன் குழம்பு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இறக்கிட்டேன். இதை அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு செய்திருந்த டிஃபன் தாங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு மூடி தேங்காய் இதை மாதிரி அரைச்சிட்டு பால் பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. இது கம்பு தோசை தாங்க நம்ம இப்போ செய்ய போகிறோம். கம்பு தோசை இதை மாதிரி நார்மலாக செய்யாமல் தேங்காய் பால் பிழிஞ்சு விட்டு இன்றைக்கி செய்யலான்னு பிளான் பண்ணி செய்கிறேன். ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க, ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாலுக்கு எந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் எடுத்துக்கலாம். நம்ம நீர் தோசை நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த மெத்தட் தான். இப்போ பாருங்கள், கம்பு மாவு அரை கப் அளவுக்கு எடுத்துட்டு தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு கரைச்சிக்கலாம். இப்போ இதை கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இன்னொரு அரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேங்க, கம்பு மாவு. இன்னும் நிறைய கூட நீங்கள் பாலும் மாவும் சேர்த்து கரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவுடைய திக்னஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இதை மாதிரி இருக்கணும். இப்போ கல் ஹீட் ஆகிடுச்சி. எண்ணெய் தடவிட்டு இந்த மெத்தடில் ஊற்றிக்கோங்க. நடுவில் நாம் எப்போதும் தோசை வார்க்கிறது போல் வார்த்திங்கன்னா சரியாக வராது. இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சுற்றி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுடலாம். ஒன் சைடு வெந்த பிறகு திருப்பி விட்டு இன்னொரு சைடும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இது சீக்கிரமாகவும் வெந்துடும். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம தோசையை வார்த்து எடுத்துக்கலாம். இதில் சட்னி உங்களுக்கு விருப்பமான சட்னி வச்சு பரிமாறலாம். நான் இன்றைக்கி மீன் குழம்பு இருக்கிறதுனால மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மீன் குழம்புக்கும் கம்பு தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போதும் நார்மலாக செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருந்துச்சு இந்த கம்பு தோசை. இப்போ மீன் குழம்போட சாப்பிட ரொம்ப சுவையாக இருந்துச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.